Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வெஜிடபிள் சப்பாத்தி ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் வெஜிடபிள்ஸ்லாம் வேக வச்சு எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, ஸ்வீட் கார்ன், அதுக்கப்புறம் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 to 5 whistles வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெஜிடபிள்ஸ் நல்லா ஈஸியாக மேஷ் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பொட்டேட்டோ ஸ்கின்லாம் வந்து எடுத்துகிட்டு நல்லா மேஷரில் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போது கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் வந்து ஹாஃப் கப் மெஷர்மெண்ட்டு 5 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மாவு கூட நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹாஃப் கப் மெஷர்மெண்ட்டில் 5 கப்ஸு கோதுமை மாவுக்கு 2 கப்ஸு மேஷ்டு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 half cups. So it means 2.5 cup மாவுக்கு 1 கப்பு மேஷ்டு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி எனக்கு 1 கப் மெஷரிங் கப் தொலைஞ்சிருச்சு, அதனால தான் நான் ஹாஃப் கப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அது கூட 1 டீஸ்பூன் சால்ட்டு, 1/4 teaspoon turmeric powder and 2 teaspoons chilli powder இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி அவ்வளோதான். இப்போது இதை தட்டை போட்டு மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுருங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் சப்பாத்தி பண்ணுற மாதிரி கல்லில் தேய்ச்சி பேனில் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் கிட்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பசங்க பிக்கி ஈட்டர்ஸாக இருக்காங்க, லைக் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படி இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொடுத்து பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.